அனைவருக்கும் வணக்கம். UDISE+ போர்ட்டலில் டீச்சர் மாடியூலில் வந்து வேறு பள்ளியிலிருந்து நமது பள்ளிக்கு வந்த ஆசிரியர்களை எவ்வாறு இம்போர்ட் பண்ணுவது அப்படிங்கிற குறித்தும், நமது பள்ளியில் உள்ள ஒவ்வொரு ஆசிரியருக்கும் நேஷ்னல் கோடு என்ன அப்படிங்கிறத எவ்வாறு தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு மொபைல் ஆர் லேப்டாப்பில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் ஆர் டைப் URL அப்படிங்கிற இடத்துல UDISE+ அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா udiseplus.gov.in அப்படின்னு வந்திருக்கும். அதுலேயே டீச்சர் மாடியூல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா டீச்சர் மாடியூலுக்கான லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் யூசர் நேம், பாஸ்வேர்ட், கேப்ஷா கேட்கும். அதில் உங்கள் ஸ்கூலோட user name, password, captcha enter பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. User name, password, captcha enter பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாகின் ஆகிட்டு இந்த மாதிரி டீச்சர் டேட்டாபேஸ்னு வந்திருக்கும். அதில் கீழே வந்தீங்க அப்படின்னா டீச்சிங், நான் டீச்சிங் அப்படிங்கிறதுல கீழே கோன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸோட அந்த கவுண்ட் வந்து வந்திருக்கும். அதில் டோட்டல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க. டோட்டல் டீச்சிங் ஸ்டாஃப் பக்கத்தில் இருக்கக்கூடிய டோட்டல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கூலில் கூடிய ஸ்டாஃப்ஸ் லிஸ்ட்டு வந்து வந்திருக்கும். ஒவ்வொரு ஸ்டாஃபுக்கும் நேஷ்னல் கோட் அப்படிங்கிற இடத்துல அவர்களுக்கான நேஷ்னல் கோட் வந்து ஜென்ரேட் ஆகிட்டு வந்திருக்கும். இதை வந்து அந்தந்த டீச்சர்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது டீச்சர்ஸ் இம்போர்ட் பண்ணுவதற்கு டேஷ்போர்டுக்கு வந்துருங்க. டேஷ்போர்டுக்கு வந்தீங்க அப்படின்னா இம்போர்ட் ஸ்டாஃப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நேஷ்னல் கோடுன்ற கேட்கும். அந்த நேஷ்னல் கோடை தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நேஷ்னல் கோடு என்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கெட் நேஷ்னல் கோடு அப்படிங்கிற கிளிக் பண்ணி அந்த டீச்சரோட Aadhaar number, date of birth கொடுத்து சர்ச் பண்ணோம்னா நமக்கு நேஷ்னல் கோடு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஸ்கூல் டேஷ்போர்டில் இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, வியூ இன்ஆக்டிவ் பார் ட்ராபாக்ஸ் ஸ்டாஃப்ஸ்னு. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் ஆப்ஷன் 1 வந்து அந்த டீச்சர் வந்து இதுக்கு முன்னால் எந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணாங்களோ அந்த ஸ்கூலோட யூடைஸ் கொடுத்து யூடைஸ் நம்பர் கொடுத்து கோ கொடுத்தோம்னா அந்த ஸ்கூலோட ட்ராபாக்ஸில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் லிஸ்ட் வரும். அதில் நம்ம டீச்சர் கோடை வந்து காப்பி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆப்ஷன் 3ல் எந்த ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, பிளாக்கு, ஸ்கூலுன்னு செலக்ட் பண்ணி அதில் கோ கொடுத்தீங்கனாலும் அதுலேயும் அந்த ஸ்கூலில் ட்ராபாக்ஸில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் லிஸ்ட்டை நம்ம பார்த்துக்கலாம். செலக்ட் ஸ்டேட் அப்படிங்கிறதுல ஸ்டேட் செலக்ட் பண்ணுங்கள். ஸ்டேட்டுக்கு அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுங்கள். டிஸ்ட்ரிக் அப்புறம் பிளாக், பிளாக் அப்புறம் ஸ்கூல் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு கோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கீழேயே வந்து சீரியல் நம்பர், அந்த இதில் வந்து national code, staff name, staff type, date of joining in service, அந்த டீட்டெயிலெலாம் வந்திருக்கு. இதில் நீங்கள் அந்த டீச்சர் கோடை காப்பி பண்ணிக்கலாம். இப்போ இம்போர்ட் பண்ணுறதுக்கு ஸ்கூல் டேஷ்போர்டில் இம்போர்ட் ஸ்டாஃப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நேஷ்னல் கோடை வந்து நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு வந்து அந்த நேஷ்னல் கோடை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள்.
நேஷ்னல் கோடு என்டர் பண்ணிவிட்டு டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறதுல அந்த டீச்சரோட டேட் ஆஃப் பர்த்தை என்டர் பண்ணுங்கள். நேஷ்னல் கோட் டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்டர் பண்ணிவிட்டு கோ அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு national code, staff name, staff type, date of birth, date of joining in service, nature of appointment, current status, reason for leaving, date of relieving, previous UDISE code, previous school name இந்த டீட்டெயிலாம் வந்திருக்கு. அதுக்குள்ளே date of joining in present school அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலில் வந்து என்றைக்கு ஜாயின் பண்ணாங்களோ அந்த டேட்டை என்டர் பண்ணுங்கள். ரிமார்க்ஸில் ஏதாவது இருந்தால் ரிமார்க்ஸ் என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் நேச்சர் ஆஃப் அப்பாயின்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லை. Want to change staff type அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. ஸ்டாஃப் டைப்பை வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ட்ராப் பாக்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்டாஃப் டைப்பையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். Teaching staff, non teaching staff அப்படிங்கிறத இதெல்லாம் கிளிக் பண்ணிவிட்டு இம்போர்ட் ஸ்டாஃப் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டாஃப் வந்து உங்கள் ஸ்கூலுக்கு இம்போர்ட் ஆயிடுவாங்க. ஸோ UDISE+ போர்ட்டலில் இம்போர்ட் ஸ்டாஃப் அப்படிங்கிற மாடியூலை பயன்படுத்தி வேறு பள்ளியிலிருந்து நமது பள்ளிக்கு ட்ரான்ஸ்ஃபரில் வந்த டீச்சிங் மற்றும் நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸை வந்து இம்போர்ட் செய்து கொள்ளலாம். நன்றி.